அது நம்ம கடந்த ரெண்டு நாட்களாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். திருத்தணியில் வந்து இளைஞர், வடமாநில இளைஞரை வந்து பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய சிறுவர்கள் வந்து பட்டாக்கத்தியை வச்சுக்கிட்டு கஞ்சா போதையில் வந்து ஒரு முப்பது நாற்பது தடவைக்கு மேலே வந்து வெட்டுறாங்க. வன்கொடுமை செய்கிற அளவுக்கு அந்த கொடுமையை நம்ம பார்த்தோம் அப்படின்னா நரக வேதனை. அந்த இளைஞருக்கு கிடைச்ச வேதனை பார்த்தீங்கன்னா நரக வேதனை. நமக்கு பார்க்கும்போதே அதை வந்து பாதி இதுக்கு மேலே பார்க்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு நரக வேதனையை கொடுத்துருக்காங்க. அதாவது வட மாநிலத்திலேருந்து இங்கே வந்து அவங்க ஒரு பிழைப்பை தேடி வந்திருக்காங்க. அதை அந்த இடத்துல நம்ம தமிழர்கள் நம்ம வந்து அவங்கள வாழ வைக்கணும். தமிழர்கள் மட்டும் நம்ம வாழ வைக்கணும்னு நினைக்கல. தமிழர்களும் கோடிக்கணக்கான தமிழர்கள் வந்து புலம்பெயர்ந்து பல மாநிலங்களுக்கு போயிருக்காங்க. ஏசியாவிலேயே மிகப்பெரிய ஒரு குடிசை பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராவி. அந்த தாராவியில் இருக்கவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டிலேருந்து புலம்பெயர்ந்து போனால் லட்சக்கணக்கான தமிழர்கள் அங்கே வாழ்கிறாங்க. அது மாதிரி இந்தியா முழுக்க காஷ்மீரில் கூட புலம்பெயர்ந்த தமிழர்கள் வாழ்கிறாங்க. அதனால எல்லா ஊர்லேருந்தும் எல்லா இடத்துக்கும் புலம்பெயர்ந்து வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து நம்ம ஊரை தேடி வந்து ஒரு பிழைக்க வந்தவரை வந்து நம்ம வந்து உதா உதாசீனப்படுத்துகிற மாதிரி நம்ம மக்களே, நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், இளைஞர்களும் சரி மீடியாக்களும் சரி, அது ஒரு வடக்கன், அவங்க வந்து பான்பாக்குக்காரன் அப்படிங்கிற மாதிரிலாம் கேவலமாக பேசுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப வந்து ஒரு அசிங்கப்படுத்துற மாதிரி. இதே மாதிரி தமிழர்களும் பல பல ஊர்களில் வாழ்றாங்க, பல நாடுகளில் வாழ்றாங்க. அந்த இடத்துலலாம் தமிழர்கள் துன்புறுத்தப்பட்டா அது எப்படி நம்ம நம்மள அவங்க வந்து பல பேர் புனைப்பெயர்கள் வச்சு கூப்பிட்டா எந்த மாதிரியான ஒரு மன வேதனை அடைவோங்கிறத நம்ம பார்க்கணும். நம்ம இந்த அரசாங்கத்தை சொல்லி எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா வந்து நேற்று தான் சொல்றாரு சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து ஜீரோ கஞ்சா அப்படிங்கிறார் தமிழ்நாட்டில். அவர் சொல்லும் போதே அவரோட கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய சென்னையில இருக்கக்கூடிய அரசு ஆஸ்பத்திரியில கஞ்சா செடி நாலு அடி உயரத்துக்கு வளர்ந்துருக்கு. இன்னைக்கு சென்னையில எட்டு கிலோ கஞ்சா வந்து பள்ளி சிறுவர்கள் வச்சிருக்காங்கன்னு சொல்லி பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு பிடிக்கிறாங்க. அதனால கஞ்சாங்கிறது இப்ப நான் மொபைல்ல போன் பண்ணி கஞ்சா வேணும்னு சொன்னோம்னா ஐம்பது ரூபாய்க்கும் நூறு ரூபாய்க்கும் தமிழ்நாட்டுல கஞ்சா கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் தமிழ்நாட்டுல இருக்கு. அதனால மக்கள் வந்து இந்த தமிழ்நாட்டுல வந்து அரசாங்கத்தை, திமுக அரசாங்கத்தை நம்பி எந்த பிரயோஜனமும் கிடையாது. பெற்றோர்கள் தயவு செய்து இந்த தலையில வந்து கலர் அடிச்சுக்கிட்டோ முட்டிக்காலுக்கு பேண்ட் போட்டுக்கிட்டோ நாங்க பிள்ளைங்கன்னு சுத்துறாங்க பாத்தீங்களா, அதை பெற்றோர்கள் கண்டிப்பா கண்டிக்கணும். இந்த பிள்ளைங்க கலாச்சாரம் தமிழ்நாட்டுல குறையப்படணும். ஏன்னா யார் யாரோ சொல்லிட்டு போயிடலாம், அடங்க மறு அத்து மீறு கத்திய எடு கடப்பாறை எடுன்னு சொல்லிட்டு போயிடுவான். ஆனா அவன் அவன் பிள்ளைய அப்படி வளர்க்க மாட்டான். இதனால இன்னைக்கு இளைஞர்கள் வந்து திசை மாறி போய்கிட்டு கத்தி எடுக்கிறேன், அடங்க மறுக்கிறேன், தலையில வந்து பெயிண்ட் அடிச்சுக்கிறேன், முட்டிக்காலுக்கு பேண்ட் போட்டுக்கிறேன்னு சொல்ல இந்த கலாச்சாரம் தமிழ்நாட்டுல ஒழிக்கப்படணும். இந்த இந்த ஒரு இளைஞருக்கு நடந்த ஒரு விஷயங்கிறது வந்து எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலையும் அதை பேச விவாதமா எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. எதை எதையோ விவாதமா எடுக்கிறாங்க. காரணம், திமுக போற மகளிரணி மாநாட ஒரு விவாதமா எடுத்து பேசுறாங்க, இளைஞரணி மாநாட ஒரு விவாதமா எடுத்து பேசுறாங்க, பாமக இருக்கிற உட்கட்சி பிரச்சனையை ஒரு விவாதமா எடுத்து பேசுறாங்க. ஆனா ஒரு வடமாநில இளைஞன் தமிழ்நாட்டுல அணு அணுவா முப்பது தடவை வெட்டி அணு அணுவா வெட்டி சித்திரவதை செய்யப்படுறான். அந்த வீடியோவை பத்து செகண்டுக்கு மேல நம்மளால பார்க்க முடியல. அந்த மாதிரியான ஒரு விஷயத்த விவாதமா எடுத்து இன்னைக்கு பேசுறதுக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ரெடியா இல்லை.